நடிகர் rajinikanth சிறந்த மனிதர் அப்படின்றத அவரோடு நெருங்கி பழகிறவங்களுக்கு தான் புரிய வரும்ட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்நிலையில rajinikanth பத்தி பாரதி ராஜா பேசின ஒரு வீடியோ இப்ப மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஆக்சுவலி ரஜினிகாந்தோட 70வது பிறந்தநாள் விழாவில் ரஜினிகாந்தை பத்தி பாரதி ராஜா ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அது பாருங்களேன், இப்போ ரீசெண்டாக மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு பாரதி ராஜா ரஜினியை பத்தினா, நான் இங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக வரல, ஒரு சூப்பர் மனிதர் ரஜினிக்காக வந்திருக்கிறேன். சூப்பர் மனிதரை பார்க்கறதுன்றதே இப்போ அரிதாயிடுச்சு. rajinikanth ஒரு சிறுவனை கூட தரக்குறைவா பேச மாட்டாரு. கோபத்துல கூட அடுத்தவங்களை காயப்படுத்த மாட்டாரு. திட்டினா கூட கௌரவமா தான் திட்டுவாரு. அவரும் நானும் பல வருடங்களா நண்பர்களா இருக்கோம். நான் ரஜினிகாந்தை 16 வயது நிலை பட சமயத்தில் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஒரு பட பூஜைக்கு rajinikanth ஒரு மோட்டார் பைக்ல பின்னாடி உட்காந்துட்டு வந்தாரு. நான் அப்போ பார்த்த உடனே இந்த பரட்டர் என்ற கேரக்டருக்கு நம்ம ஆள் தேடிட்டு இருக்கோமே, இவர் சூட் ஆவாரா அப்படின்ட்டு பிளான் பண்ண rajinikanth கிட்ட இதை பத்தி பேசும்போது அவரும் ஓகே சொல்லிட்டாரு. 5000 ருபீஸ் இவர் பேமெண்ட் கேட்டிருந்தாரு. நான் அப்படி இப்படின்ட்டு குறைச்சிக்கிட்டு 3000 ரூபாய்க்கு ஓகே சொல்ல வச்சுட்டேன். அதில் கூட 2500 ரூபாய் தான் கொடுத்துருக்கேன். இன்னும் 500 ரூபாய் பாக்கி கொடுக்க வேண்டியது இருக்கு ரஜினிகாந்துக்கு அப்படின்ட்டு இயக்குனர் பாரதி ராஜா சொல்ல எல்லாருமே அங்க இருக்கவங்க சிரிச்சிருக்கிறாங்க. ரஜினிக்கும் எனக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் வந்திருக்கு. பல முறை அவரை நான் தாக்கி பேசியிருக்கேன். அவர் உடனே என்ன தலைவரே அப்படின்னு கேட்பாரு. நான் அதுக்கு அது வேற இது வேற ரஜினி அப்படின்ட்டு சொல்லுவேன். இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் பேசுனதுக்கெல்லாம் வேற யாராவது இருந்தா வாழ்நாள் முழுசா என் கூட சண்டையில தான் இருந்திருப்பாங்க. ஆனா rajinikanth அப்படி இல்லை. அவரை நாம கீறி இருந்தா கூட அதை மறந்துட்டு உடனடியா நம்ம கிட்ட அன்பா வந்து பேசக்கூடிய பண்பு கொண்டவர். அப்பேற்பட்ட மனுஷன் கூட நட்பா நான் இருக்கிறது என்னுடைய பாக்கியம் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ரஜினியை பொறுத்தவரை எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் 15 நிமிஷங்களுக்கு மேலே இருக்க மாட்டார். ஆனா ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டை அவர் திறந்து வச்சப்ப என்னோட 1.5 மணி நேரம் இருந்தாரு. அவர்கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குங்க. அதனாலதான் எல்லோரையும் அவர் ஈர்க்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு பாரதி ராஜா. ஸோ எல்லாருமே ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி இருக்கிறதாலேயோ என்னமோ நிறைய பேரை ஈர்த்து அவர் வசம் வச்சிருக்கிறாரு. அதனாலதான் சூப்பர் ஸ்டாரா இன்னைக்கும் ஜொலிச்சுட்டு இருக்கிறாரு.